Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen silk saree பார்க்குறோம். இது வந்து linen cotton, linen silk எப்படி வேணாலும் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. ஆல்ரெடி இது வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் வீடியோஸ் போட்டுட்டேன். ஒவ்வொரு டிசைன் வரும்பொழுதெல்லாம் வரும்பொழுது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். செக்குடு, பிளைனு, ஸ்ட்ரைப் எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு பாந்தினி பேட்டர்னும் அப்புறம் இன்னும் கொஞ்சம் new designs border zari woven வச்ச மாதிரியும் வந்திருக்கு. அதை அப்படியே ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஒரு பீஸும் ஒவ்வொரு டிசைனில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த பேட்டர்னில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி நான் வீடியோவில் இந்த ஓப்பன் பண்ணி காமிக்கலை, அதனால் கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு கேட்லாகில் காமிச்ச எல்லாமே வீடியோ முடிச்சுட்டு எண்டில் எல்லா என்னென்ன சாரீ காமிக்கிறேனோ, ஓப்பன் பண்ணி என்ன டிசைன்ஸ் காமிச்சிட்ருக்கனோ இந்த பீஸ் எல்லாமே வீடியோவோட எண்டில் இதோட என்னென்ன கலர்ஸ் கிடைக்குன்னு போடுறேன். இது எதுவுமே வந்து ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது. பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கும். அதுலேயே செல்ஃப் டிசைன்ஸ் தான். உங்களுக்கு வாஷ் பண்ணால் உங்களுக்கு போகவே போகாது. அதே மாதிரி இது எதுவுமே வந்து உங்களுக்கு த்ரெட்டு வந்து இது பிரியிற மாதிரியும் கிடையாது. எல்லாமே அதுலேயே செல்ஃபாக வந்திருக்கும். சூப்பர்பான கலெக்ஷன் உங்களுக்கு. இதில் வந்து இது பார்த்திங்கன்னா பல்லு பல்லு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ரோஸ் நல்ல ஒரு நல்ல அழகான ரோஸ் வித்து ஒரு மாதிரி மெரூன் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருக்கும். இதில் வந்து ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா பல்லு மாதிரியே தான் ப்ளவுஸ் வந்து உள்ளே சொருகிற இடத்துல ஒரு மீட்டர் செப்பரேட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். எடுத்து மடிக்கும் பொழுதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் வந்து ஒரு சிக்ஸ் கலர்ஸ் இருக்குது. கேட்லாக் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் வந்து ஃபுல்லுமே கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு பாடி வந்திருக்கும். இது இது ஃபுல்லுமே பாடி தான். பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்ல அழகான ஒரு கலர் காம்பினேஷன். இதுலேயுமே வந்து ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் காம்பினேஷன் இருக்குது. இது வந்து பல்லு பல்லு வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு ப்ளைனாக வந்து அதில் வந்து இந்த ஸ்ட்ரைப் வந்திருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ பல்லு இருக்கிறது. பாடியில் வந்து உங்களுக்கு க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷன்றதால இந்த பல்லுவில் என்ன டிசைன் வருதோ அதுதான் ப்ளவுஸ். உள்ளே சொருகிற இடத்துல ப்ளைனாக இருக்குது. இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம டெய்லி யூஸ்க்கு ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் அக்கேஷ்னலாக வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு செமி டிசைனில் எந்த கான்ட்ராஸ்ட் எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே பேட்டர்னில் வந்திருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு டார்க் ஷேடு ஓப்பன் பண்ணி காமிக்கணுமேனு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். பல்லுவில் இந்த மாதிரி வந்திருக்கும். பாடியில் எந்த அளவு நெருக்கமாக இருக்காது, கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். பட் வந்து சில்க் த்ரெட்டு கிடையாது, ஷைனிங்கான த்ரெட் ஒர்க்கு சூப்பராக இருக்கும். எதுவுமே உங்களுக்கு உடம்புக்கு உறுத்தாது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதான் இதோட ஸ்பெஷல். நம்மகிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்கிது. இதுதான் பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஷேடில் வந்திருக்கும். பட்டையாக இருக்காது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லைன் போட்டிருக்கும். ரொம்ப அழகாக வந்திருக்கும் இந்த டிசைன்ஸ் எல்லாமே. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுவுமே ஆஸ் யூஷுவல் வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்மால் செக்குடு போட்ட மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு ஜ ஒரு க்ரீன் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. குட்டி குட்டியாக உங்களுக்கு அங்கங்கே செக்குடு போட்ட மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். நல்லா டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவுமே வந்து பாடி ஃபுல்லுமே அந்த மாதிரி தான் வரும். பல்லுவில் ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் போட்டு உங்களுக்கு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரைப் வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸ் உள்ள சொருகிற இடத்துல ப்ளைனாக தான் இருக்கும். இது வந்து பாருங்கள் பல்லு, பல்லுவில் குஞ்சத்தோட இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எப்படி இந்த க நீங்கள் பார்க்குறது எதுவுமே நான் எந்த லைட் செட்டிங்ஸும் இல்லாமல் ஜஸ்ட் மொபைலில் அப்படியே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ கலர் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் தான் வேரி ஆகும், ரொம்ப வேரி ஆகாது. இது வந்து பாருங்களேன், ப்ளவுஸ் உள்ளே சொருகிற இடத்துல ப்ளைனாக இல்லாமல் லைட்டாக ஒரு ஷைனிங்காக வந்து சில்வர் லைன் வச்சு கோடு வச்ச மாதிரி வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு செக்குடு வந்த மாதிரி இருக்கும். இது வந்து செக்குடு இல்லாமல் full full and full stripe தான், கோடு மட்டும்தான் வந்திருக்கும். இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலே ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். இதில் வந்து ஒரு எயிட் கலர்ஸ் இருக்குது. இது கேட்லாக் அட்டாச் பண்ணலன்னா நீங்கள் ஜஸ்ட் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக செ சென்ட் பண்ணிடுறேன். பல்லுவில் வந்து டபுள் ஷேட் இந்த மாதிரி வந்திருக்கும். உள்ள உடம்பு ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த ஷேட் தான் வந்திருக்கும். கிளாத் வைஸ் சூப்பர்பாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்ட்டு. இது வந்து ப்ளவுஸு ப்ளைனாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிங்க் ஷேட்லேயே வந்து இன்னொன்று காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முந்தி வந்து நல்லா நிறைய வந்து ஒரு ஃபைவ் லைன்ஸ் சிக்ஸ் லைன்ஸ் வந்த மாதிரி ஸ்ட்ரைப் வந்திருக்கும். உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வந்து லைட்டாக இருக்கும். வந்து பாருங்கள் அந்த திக்னஸ்க்கும் இதுக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு லைட் ஷேடில் வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். இதுவுமே இதுலேயுமே நமக்கு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் எந்த ப்ளவுஸும் யூஸ் பண்ணிக்கலாம், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வேணும்னா நான் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா இது எல்லாமே இப்போ யூனிக் கலெக்ஷன்ஸ். கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு வேணால் நீங்கள் உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு அழகாக வந்து எண்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெட்டு, பிங்க்கு, க்ரீனு, மஸ்டர்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இதில் ஒரு லைட் ஷேட், டார்க் ஷேடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ரொம்ப ஹெவி டார்க்கில் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணும்போது ரொம்ப ராயலாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப ராயலாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ளைன் ப்ளவுஸ் தான் உள்ளே சொருகிற இடத்துல வந்துருக்குது. இதில் வந்து பாருங்கள் நான் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கேட்லாக் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ரொம்ப எடுக்கும் பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு. இதான் இந்த டார்க் ஷேடு பாருங்களேன். உங்களுக்கு இந்த மாதிரி வேணுங்கிறவங்களும் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இந்த ஜரி வந்து கிடையாது. த்ரெட் ஒர்க்கு மேலே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் ஸ்மால் சைஸ்லேயும் பாட்டமில் வந்து நல்லா வந்து ஒரு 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 ஜான் அளவு நல்லா பெரிய பார்டர் வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். இது வந்து ஹெவி ஒர்க் பண்ண டிசைன்ஸ். இது பார்ட்டி வியர் பண்ணுற மாதிரி. இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் வரும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன்லேருந்து நம்மக்கிட்ட எயிட் நைன்ட்டி நைன் வரையும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, பட் லுக் வைஸ் செம்ம ப்ரெட்டியாக இருக்கும். ஏன்னா இதோட இது கிளாத்தும் வந்து சேம் கிளாத்து, பட் ஒர்க்கு வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்கும் இதில்.
பல்லு வந்து இவ்வளோ கிராண்டாக இருக்குது, கான்ட்ராஸ்டாக இருக்கும். செம்ம காம்பினேஷன் இது. Dark shade with light shade வந்து பாடி ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து பார்டர் டாப் அண்ட் பாட்டம் இந்த பார்டர் வந்துருக்கும். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிட்டு, ஆனால் வெயிட்லெஸ். மெயினாக இதோட இது ப்ளஸ் என்னென்னா சாரீ வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டே கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். எல்லாமே நார்மல் வாஷ் தான், சூப்பராக இருக்கும். அது பாருங்கள், ப்ளவுஸ் எவ்வளோ அழகாக ப்ளைனாக வந்து கைக்கு மட்டும்தான் அந்த ஜரி வந்திருக்கு. ரொம்ப சோ வியர் பண்ணும்பொழுது லுக் வைஸ் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதே மாதிரி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ரொம்ப ரிச் லுக்கு கொடுக்குற சாரீஸ் போட்டிருந்தேன். அது வேணும்னாலும் நீங்கள் அந்த என்னோடய ப்ரிவ்யூ முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்கு மைல்டாக வந்திருக்கும். ரொம்ப எல்லோயிஷாக கிடையாது, ரொம்ப மைல்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லுமே எம்டியாக இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிசைன் போட்டு எதுவுமே உருவம் இல்லாமல் தான் இருக்குது எல்லாமே. நிறைய பேர் உருவம் இருக்கான்னு தான் ஃபஸ்ட்டு கொஷின் கேட்பீங்க. நோ உருவம், உருவம் வித்தவுட் உருவம் தான். பாருங்கள், இந்த இதெல்லாம் டார்க் வித் லைட் ஷேடு செம காம்பினேஷனில் நல்ல mustard colour, pink, sky blue எல்லாமே வந்து சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இது நான் இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் என்னென்ன ஓப்பன் பண்ணி காமிக்கிறேனோ அதில் இருக்க கலர்ஸ் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து அந்த லைனாக கோடு போட்ட மாதிரி இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சில்வர் ஜரி வச்ச மாதிரி சூப்பராக வந்திருக்கும். இதுலேயுமே செவன் எயிட் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு நான் பா காமிக்கும் பொழுது எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதும் ஸ்டாக் இல்லைன்னா ரீஸ்டாக் வந்து தான் நான் டிஸ்பேச் பண்ணுவேன். ஏன்னா நம்மகிட்ட ஹோல்சேல் அப்படிங்கும்போது பண்டலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டதும் நெக்ஸ்ட் டேவே டிஸ்பேச் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஒன் வீக் கழித்து நான் டிஸ்பேச் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேட்ச் வர வர நான் டிஸ்பேச் பண்ணிகிட்டே இருப்பேன். சூப்பரான இது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா தாளம்பு கோபுரம் டிசைனில் உங்களுக்கு இது கொடுத்துருப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து டார்க் ஷேட், லைட் ஷேட் எல்லாமே இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப ராயலாக இருக்கும் லுக் வைஸ் உங்களுக்கு. இதை விட ஹெவியாக பாருங்களேன், இந்த ஒர்க்கு வந்து சூப்பர்பாக இருக்கும். இது வந்து நெக்ஸ்ட் வீக் நமக்கு வந்து நிறைய வந்துட்டுருக்கு. நான் இந்த பீஸும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் எல்லா பீஸும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. இப்போ நான் இது காமிச்சதும் நிறைய கேட்லாக் கொடுக்காம இருப்பேன். இங்கே கேட்லாகில் இருக்கிறதுல ஓப்பன் பண்ணாமலும் இருந்திருப்பேன். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேணும் அப்படின்னா இண்டிவிஜுவலாக நான் பீஸ் கூட வீடியோ கால் வந்தீங்கன்னா கூட காமிப்பேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட கலெக்ஷன்ஸ் ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்கள் கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்களே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அந்த என் சப்போஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் வேணும் எடுக்கணும்னாலும் கண்டிப்பாக நமக்கு பிடிக்கல அப்படின்னா, டேமேஜோ இல்லை பிடிக்கலையோ சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் ஆப்ஷன் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லும் பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதெல்லாம் வந்து பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு நல்லா மைல்டாக அந்த த்ரெட் ஒர்க் பண்ணி வந்திருக்கும். ஆனால் இது வந்து ஷைனிங் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு நல்லாயிருக்கும். அக்கேஷன் ஒரு பார்ட்டி ஸ்மால் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் செட் ஆகாது, ஏன்னா கொஞ்சம் டல் லுக்கு கொடுக்கும். அடுத்தது இந்த இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி வந்திருக்கும். அந்த கோல்டன் கலரில் இருக்கு பாருங்களேன், அது ஜரி வச்ச மாதிரி வந்திருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு five fifty to six hundred தான் வரும். சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் ஷைனிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு ஜரி கொடுத்துருக்கும், பார்டர் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ராயலாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன். இதுவுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ காமிக்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். நான் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் திரும்ப ஓப்பன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஆரி ஒர்க் வந்து நிறைய இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற சாரீக்கே நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணி கொடுங்கனாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு all over India free shipping. But நீங்கள் அதர் கண்ட்ரியில் இருந்தீங்கன்னா அங்கேயும் நாங்கள் ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு நிறைய பீசஸ் வேணும், ஒரு ஃபைவ் கேஜஸ் டென் கேஜஸ்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஷிப் பண்ணிவிட்ருவோம். ஏன்னா நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி அனுப்பிட்டுருக்கோம். நம்மகிட்ட நிறைய பட்டு பாவாடை வந்து நிறைய இப்போ நிறைய பேர் பொங்கலுக்கு இப்போயே ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர் மட்டும் கிடையாது, எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நமக்கு பொங்கல் தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நாங்கள் கொடுக்குறோம். சேமாக ஒரு டென் டுவெண்ட்டி பீசஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ என்னோட சேனலில் பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் என்ன மாதிரி வேணும் அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.